ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரூபிஸ் வீட்டு சமையலில் பாரம்பரியமான karuppu kavuni அரிசியை வச்சு நல்ல ஒரு சாஃப்டான idli எப்படி செய்கிறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நல்ல ஒரு மெத்து மெத்துன்னு பஞ்சு போல் idli எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இந்த idli மாவு அரைக்கிறதுக்கு எந்த டம்ளரில் அரிசி அளந்து போடுறோமோ அதே டம்ளரில் தான் உளுந்து அளந்து போடணும்.
இப்போ நம்ம இந்த கப்பில் karuppu kavuni அரிசி 2 கப்பு போட போகிறோம். idli அரிசி குண்டரிசி வந்து 2 கப்பு போட போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம karuppu kavuni அரிசி 1 போட்டோம். அதுக்கப்புறம் idli அரிசி 2 கப்பு போட்டோம். இப்போ நாலாவதாக karuppu kavuni அரிசி இன்னொரு தடவை போட்டிருக்கோம். ஆக மொத்தம் 2 தடவை karuppu kavuni அரிசி போட்டிருக்கோம், 2 தடவை idli அரிசி போட்டிருக்கோம். எந்த கப்பில் அரிசி அளந்து போட்டோமோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு தலைத்தட்டை உளுந்து அளந்து போட்டுக்கிறணும். அதாவது 4 கப்பு அளவுக்கு idli அரிசி போட்டோம்னா 1 கப் அளவுக்கு உளுந்து போடணும். 1/4 டீஸ்பூன் அப்படி இல்லாட்டி அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், idli அரிசியும் உளுந்தம் பருப்பும் அளந்து நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இந்த idli அரிசியில் தண்ணியை ஊற்றி 2-3 தடவை அலசி அலசி கழுவி தண்ணியை கீழே ஊற்றிட்டு மூணாவது தண்ணி நல்ல தண்ணியை ஊற்றி கழுவி ஒரு 5 மணி நேரம் அப்படி இல்லாட்டி 6 மணி நேரம் நம்ம ஊற வைக்கணும். இந்த அரிசியில் 2 தடவை தண்ணியை ஊற்றி ஊற்றி கழுவி கழுவி கீழே ஊற்றியாச்சு. இந்த அரிசியில் இப்போ நம்ம நல்ல தண்ணியை ஊற்றி அப்படியே இந்த அரிசியை தூக்கி போய் ஒரு ஓரமாக வச்சு ஒரு தட்டை வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் அப்படியே ஊறட்டும். உளுந்தம் பருப்புக்கு இதே மாதிரி தான். உளுந்தம் பருப்பில் தண்ணியை ஊற்றி 2 தடவை அலசி கீழே ஊற்றிட்டு மூணாவது தண்ணியை ஊற்றி ஒரு தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இட்லிக்கு நம்ம எப்போ மாவாட்ட போகிறோமோ 1 மணி நேரத்துக்கு முன்னாடி உளுந்தம் பருப்பில் தண்ணி ஊற்றினா போதும். இப்போ பாருங்கள், இட்லிக்கு நான் அரிசியில் தண்ணியை ஊற்றி வச்சு 5 மணி நேரம் ஆயிடுச்சு. நான் வந்து 5 மணி நேரத்தில் இட்லிக்கு மாவாட்ட போகிறேன். நீங்கள் 6 மணி நேரம் 7 மணி நேரம் கூட இந்த அரிசியை ஊற வச்சுக்கலாம். நம்ம சாதாரண idli அரிசி போட்டோம்னா 3 மணி நேரம் ஊறினா போதும். நம்ம karuppu kavuni அரிசி போட்டதுனால 5 மணி நேரம் 6 மணி நேரம் கூட ஊற வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், கிரைண்டரில் இட்லிக்கு நம்ம மாவாட்டுறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி நான் உளுந்தம் பருப்பில் 2 தடவை தண்ணியை ஊற்றி அலசி கீழே ஊற்றிட்டு மூணாவது தண்ணியை ஊற்றி ஒரு தட்டை வச்சு நான் மூடி வச்சுருந்தேன். இப்போ இந்த உளுந்தம் பருப்பு 1 மணி நேரமாக நல்லா ஊறிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம கிரைண்டர் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு அடுத்து உளுந்து ஊற வச்ச தண்ணி இருக்குது பாருங்கள், அந்த தண்ணியோடய உளுந்தம் பருப்பை ஒரு கிரைண்டரில் போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் மாவாட்டிக்கணும். இடையில இடையில நம்ம தண்ணியை தெளித்து தெளித்து விட்டு மாவை வந்து தள்ளி தள்ளி விட்டுக்கிறணும். எங்கள் கிரைண்டரில் வந்து அரை மணி நேரம் இந்த மாவு ஆட்டினா கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், உளுந்தம் பருப்பு நம்ம ஆட்டி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிட்டோம். அடுத்து நம்ம இட்லிக்கு அரிசி ஊற வச்சிருந்தோம், அந்த அரிசியை வந்து கிரைண்டரில் போட்டு ஆட்டிக்கலாம். அரிசி ஊற வச்ச தண்ணியோடு சேர்த்து மாவு ஆட்டிக்கலாம். அரிசி ஊற வச்ச தண்ணி ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு idli மாவு அரைக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றி நீங்கள் மாவு ஆட்டிக்கணும். இந்த பாரம்பரியமான karuppu kavuni அரிசி idli மாவு எப்படி அரைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, சாதாரண idli அரிசி போட்டு இட்லிக்கு மாவு வந்து கொஞ்சம் குருணை குருணையாக அரைச்சி நம்ம எப்பயுமே எடுப்போம். அந்த மாதிரி அரைக்காமல் இந்த karuppu kavuni அரிசி idli மாவு கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ மாவு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மாவு எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இட்லிக்கு நம்ம உளுந்த மாவும் அரிசி மாவும் அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாவுக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இட்லிக்கு மாவு வந்து நல்லா கரெக்டான பக்குவத்தில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த idli மாவை எல்லா மாவையும் நான் புளிக்க வைக்க போகிறது கிடையாது.
பாதி மாவு எடுத்து இப்போயே ஃப்ரிட்ஜுக்குள்ளே நான் வச்சுருவேன். மிச்சம் இருக்க பாதி மாவை தான் இன்னொரு பாத்திரத்தில் வச்சு நான் புளிக்க வைக்க போகிறேன். மாவை வந்து ரெண்டாக பகிர்ந்து வச்சுக்கலாம். ஏன்னா இந்த மாவை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டோம்னா 2-3 நாள் கழித்து கூட நம்ம idli ஊற்றிக்கலாம். இப்போ நைட்டு 9 மணிக்கு நான் இட்லிக்கு மாவாட்டி வச்சுருக்கேன். மறுநாள் காலையில் idli ஊற்றுறதுக்கு. இப்போ ரெண்டையும் நம்ம மூடி வச்சு ஒரு பாத்திரத்தை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். இப்போ மறுநாள் காலையில் idli மாவு வந்து எந்த அளவுக்கு புளிச்சிருக்குன்னு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், idli மாவு வந்து நல்லா பொங்கி வந்திருக்கு.
idli மாவு இந்த மாதிரி நல்லா உப்பி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இட்லியை ஊற்றணும். அப்போ தான் idli வந்து நல்லா சாஃப்டாக மெதுவாக இருக்கும். உப்பி வந்த idli மாவை கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம idli ஊற்றிக்கலாம்.
idli ஊற்றுறதுக்கு மாவு வந்து நம்ம கரெக்டான பக்குவத்தில் தண்ணி ஊற்றி கலந்து வச்சுருந்தோம். பாருங்கள், idli மாவு வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இப்போ நம்ம idli ஊற்றிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி idli கோப்பையில் idli வேகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி தண்ணியை வந்து கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் idli தட்டில் துணியை போட்டு அதில் நம்ம கலந்து வச்சுருக்க மாவை ஊற்றிக்கலாம். idli ஊற்ற போகிறப்ப idli துணியை நல்லா தண்ணியில் நனைச்சி அந்த தண்ணியை நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் idli தட்டில் அந்த துணியை விரித்து அதுக்கப்புறம் தான் idli மாவு ஊற்றணும். அடுத்து மேலே idli தட்டு வைக்கிறப்ப அந்த அடி குழி தட்டு இருக்குது பாருங்கள், அந்த 2 idli கேப்பில் தான் மேலே உள்ள குழியை வந்து நிப்பாட்டி idli ஊற்றணும்.
அப்போதே மேத்தட்டில் idli வேகிற ஆவி கீத்தட்டில் விழுகாமல் இருக்கும். எப்போ idli நம்ம வேக வச்சாலும் idli கோப்பையில் ஊற்றுன தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தான் idli மாவு ஊற்றணும். அப்போ தான் idli நல்லா சாஃப்டாக மெதுவாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா idli 5 to 7 நிமிஷத்துலேயே வெந்துடும். idli வெந்துருச்சான்னு மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். idli பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்துருச்சு. நல்லா பஞ்சு போல் மெத்து மெத்துன்னு இருக்கு idli. idli வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்டிக் எடுத்து இட்லியில் குத்தி பாருங்கள். இந்த ஸ்டிக்கில் idli மாவு ஒட்டாமல் இருந்துச்சா idli வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ idli வெந்துருச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த idli துணியில் ஒட்டாமல் வரணும்னா மேலாக தண்ணியை தெளித்து விட்டு idli எடுத்துக்கலாம். மேத்தட்டில் உள்ள ஆவி தண்ணி கீத்தட்டில் விழுகாமல் idli பாருங்க ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இப்போ ஒரு தட்டில் நம்ம மேத்தட்டு idli எடுத்தால் அந்த தட்டு இட்லியை ஒரு தட்டில் நம்ம கவுத்தி விட்டு மேலாக தண்ணியை தெளித்து விட்டுக்கலாம். அப்போதே அந்த துணியில் வந்து கொஞ்சம் கூட idli ஒட்டவே ஒட்டாது. இப்போ பாருங்கள், துணியில் கொஞ்சம் கூட idli ஒட்டவே இல்லை.
இன்றைக்கி நம்ம பாரம்பரியமான karuppu kavuni அரிசியில் அரிசியை ஊற வச்சு மாவாட்டி அதில் நான் உங்களுக்கு idli செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், idli நல்லா குண்டு குண்டுன்னு புசு புசுன்னு இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அதேமாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். இன்றைக்கி காலையிலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டில் மணக்க மணக்க சிக்கன் குருமா செஞ்சுட்டோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் நிறைய சத்து உள்ள பாரம்பரியமான karuppu kavuni அரிசி மாவில் சுட சுட idli செஞ்சுருக்கோம். இந்த ஆவி பறக்கும் இட்லிக்கு மேலே அருமையான டேஸ்ட்டில் செஞ்ச சிக்கன் குருமா ஊற்றி நாங்கள் சாப்பிட போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.